ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், பிஜிடிஆர்பி ரிசல்ட் விட்டுட்டாங்கன்றதை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியாக அந்த ரிசல்ட்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம், அதுக்கான ஆன்சர் கீ, உங்கள் சப்ஜெக்ட்டுக்கான ஆன்சர் கீ விட்டுருக்காங்க, அது எப்படி ஃபைனல் ஆன்சர் கீ எப்படி டவுன்லோட் பண்ணலாம், அப்புறம் CV list இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம், இந்த வீடியோவில் அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்ததால நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிடுவோம். இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. ஸோ நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மொபைலில் இந்த மூணு புள்ளி இருக்கும். இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்க்டாப் மோடு அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டெஸ்க்டாப் மோடை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் சிஸ்டமில் ஓப்பன் பண்ணுற போல் வந்துடும். நீங்கள் சப்போஸ் லேப்டாப்பில் பிசியில் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? அப்போ முதல்ல இந்த செட்டிங் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு சர்ச் பாக்ஸில் ஸோ குரோமோ நீங்கள் எந்த ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் குரோமில் டிஆர்பி அப்படின்னு அடித்து ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க, ஓகேங்களா? ஸோ டிஆர்பிக்குள்ளே வந்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்னு இந்த வெப்சைட் தான் வந்து இருக்கும். இதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த announcement and fresh news press releases அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், இங்கேயே கிளிக் பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து recruitment of P G assistant, physical director grade one, computer instructor grade one, publication examination result, list of candidate called up, certificate verification and final answer key, ஓகேங்களா? ஸோ நியூன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே வந்து போதும். ஸோ கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி நம்ம இதை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து cut off marks, curricular tone எப்படி, அடுத்து எப்படி எதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எப்படி நடக்க போகுது, என்னென்ன அப்லோட் பண்ணணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இங்கே தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க பாருங்கள். ஸோ ஃப்ரெஷ் நியூஸ் அப்படின்னா இதை பற்றின நியூஸ் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், டவுன்லோட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர், அதாவது ஃபைனல் கொஸ்டின் பேப்பரை கீ ஆன்சரோடு நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து இந்த user I D password page open ஆகும். அதில் நீங்கள் உங்களோட P G user I D and password நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்களே, அந்த பிஜி அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் போட்டுட்டு இந்த சைன்இன் சைன்இனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், உங்களோட கேண்டிடேட்டோட டேஷ்போர்டு வந்து வந்துடும். ஸோ கேண்டிடேட்டோட டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், view master question paper with final answer key அப்படின்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து லோட் ஆகிட்டு உங்களோட கொஸ்டின் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ மாஸ்டர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஆகிடும், நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதுனீங்களோ அந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். இதில் மொபைலாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு புள்ளி இருக்கும் மூலையில், அது பாருங்கள், மூணு புள்ளி நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போல் ஒரு சிம்பிள் வரும். இந்த சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா தான் டவுன்லோட்ஸில் இருக்கும். இல்லைனா நீங்கள் அப்படியே தான் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வெப்சைட்டில் மட்டும்தான் பார்க்குற போல் இருக்கும். அதனால் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிஸ்டமாக இருந்தால் அங்கேயே பக்கத்தில் சைடில் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் மொபைலாக இருந்தால் மட்டும் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணி இந்த டவுன்லோட்ஸ் கொடுக்கணும். இது கீழே ஒரு டவுன்லோட்ஸ் இருக்கும், இது நீங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணதை பார்க்கறதுக்கான அந்த சிம்பிள், டவுன்லோட் பண்ணுறதுக்கான சிம்பிள் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் டவுன்லோட் பண்ணுறதுக்கான சிம்பிள். அப்போ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாஸ்டர் கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன போல். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இதை கிளிக் பண்ண போகிறீங்க, யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட போகிறீங்க. அப்புறம் இந்த பேஜில் view master question paper with answer key கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் வந்து ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா so exam click here to view examination result அப்படின்னா ஸோ இதை கிளிக் பண்ண போகிறீங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், result of release of result அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக இருக்கும். ஓகேங்களா? சப்ஜெக்ட் வைஸாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜரில் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட மேஜர் எந்த மேஜர்னு பார்த்து அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து ரிசல்ட்டுக்கான அந்த ரிலீஸ் பேஜ் நீங்கள் வந்து பண்ணுறது. இது கீழே இன்னொன்று கொடுத்துருப்பாங்க பாருங்க, click here to view the list of candidate not considered for evaluation. So சில பேப்பர்ஸ் வந்து எவால்வேட்டே பண்ணலை, அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்காங்க, அவங்க தனியாக வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதையும் நீங்கள் பக்கத்துல இருந்தால் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை ரிசல்ட் பேஜ் பார்த்துட்டோங்க. சப்போஸ் நான் வந்து சார் எனக்கு ரிசல்ட் பேஜ் வேணும், அடுத்து சிவி லிஸ்ட்டை நான் டவுன்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இந்த இந்த டேஷ்போர்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், மறுபடியும் என்ன இருக்குது, கீழே ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்க, click here to view the candidate called for certificate verification. So யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்றத இந்த மூணாவதாக இருக்கிறத இந்த ப்ளூ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் இதே போல் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட் இருக்கும். அதில் உங்கள் சப்ஜெக்ட் எதுவோ, இப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ் இருந்தால் ஃபிசிக்ஸ், ஜியாகிரஃபி இருந்தால் ஜியாகிரஃபி, அதை கிளிக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட லிஸ்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ யார் யாரெல்லாம் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிவி லிஸ்ட் என்னைக்கு வந்திருக்கு, எந்த டேட்டில் வருது, என்னென்ன தயார் பண்ணணும் அப்படின்றத பொறுமையாக தயார் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த வீடியோவில் சொல்லிடணும் எது எது தயார் பண்ணணும்னு அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆளுநர் சான்றிதழ் வேணும், நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கணும், அதை எத்தனை காப்பி எடுத்துன்னு வரணும், எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ண போகிறோம், ரிசல்ட் டவுன்லோட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து சிவி லிஸ்ட்டும் டவுன்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன போல் டிஆர்பி ரொம்ப வேகமாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லேயே, நாளையோ நாளை மறுநாளோ நெக்ஸ்ட் வீக்லேயே பிஓ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து போக பார்க்கணும். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you.